பண விஷயத்தில் ஏமாற்றிய தயாரிப்பாளர் அஜித் எடுக்கப் போகும் முடிவு இதுதான். தமிழ் சினிமாவில் டாப் நடிகராக திகழ்ந்து வரும் நடிகர் அஜித் குமார் இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கும் விடாமுயற்சி படத்தில் பிஸியாக நடித்து வருகிறார். துணிவு படம் வெளியாகிய பின் ஆரம்பித்த படப்பிடிப்பு இன்று வரை படத்தின் ஷூட்டிங் முடியாமல் இருக்கிறது. இப்படத்தின் ஷூட்டிங்கிற்கு இடையில் அஜித் வெளிநாட்டு பைக் ரைடு என்று சில மாதங்களை கழித்துவிட்டார் என்று பலர் விமர்சித்து வந்தனர். அதையெல்லாம் சரி செய்த லைகா நிறுவனம் லால் சலாம் தோல்வியால் விடாமுயற்சி படத்தின் சில பட்ஜெட் பிரச்சனையை சந்தித்து வருகிறார்கள். இந்நிலையில் அஜித் போனி கபூர் பற்றி பிரபல விமர்சகர் அந்தணன் ஒரு கருத்துனை கூறியிருக்கிறார். அதாவது அஜித் இனிமேல் போனி கபூருக்கு டேட் கொடுக்கவே மாட்டார். ஏனென்றால் அஜித்திடம் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தீர்கள் என்றால் அதில் சரியாக இருக்க வேண்டும். எப்போது அஜித் பிடிவாதமாக ஹெட்மாஸ்டர் ஒரு விஷயம் சொன்னால் ஒரு கோடு போட்டுவிட்டு அதிலேயே நிற்பவர். அதை நீங்கள் செய்யவில்லை என்றால் உங்களை கிட்டையே சேர்க்க மாட்டார். நமக்கு ஒரு அட்வான்ஸ் தொகையை கொடுத்துவிட்டு அடுத்தடுத்த ஷெட்யூல் இருக்கும்போது ஒவ்வொரு மாதமும் 5 கோடி அஜித்தின் வங்கிக் கணக்கிற்கு போக வேண்டும். இல்லை என்றால் அந்த கம்பெனி மீது அக்கறை காட்ட மாட்டார். போனி கபூர் விடாமுயற்சி படத்திற்கு அதை செய்தாரா என்றால் இல்லை. அவர்கள் படம் பண்ணும்போது ஷெட்யூல் தொகையை போனி கபூர் நிறுவனம் போடவில்லை. அதனாலேயே அவர்களை ஒதுக்குகிறார் அஜித். ஆனால் போனி கபூர் கட்டுப்படுத்துகிறார் என்றால் அது கிடையாது என்று அந்தணன் கூறியிருக்கிறார்.